வணக்கம், நான் உங்கள் மக்கள் தோழி சென்னம்மாள் பேசுகிறேன். நீங்கள் நலமா? நான் நலம். நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமான வாழ்க்கை. இந்த அற்புதமான வாழ்க்கையில் எப்பேற்பட்டவங்க நாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எதிர்த்தரப்பையும் யோசிப்போம் இல்லையா? ஆனால் இந்த வாழ்க்கை எதிர்த்து நிற்கிறவன்லாம் எதிரி இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லும். கூட இருக்கிறவங்கெல்லாம் நல்ல உறவுன்னு நம்ம முடிவுக்கு வந்துடக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா? மூத்தவங்க சில நேரம் சொல்வாங்க, கால நேரம் வரும்போது யார் யாருன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் எப்பேற்பட்டவங்கன்னு நல்லா தெரியும்னு சொல்லி நம்ம வளர்கிற பருவத்திலேயே நிறைய காதுபட கேட்டிருப்போம். உண்மையை சொல்லணும்னா நம்ம மலை போல நம்பி இருக்கிறவங்க கூட நம்மளை கையை விட்டுட்டு போயிடுவாங்க. சில நேரம் யாரை எதிரின்னு எதிர்பார்க்குறோமோ அவங்க தான் நமக்கு கை கொடுத்து உதவுவாங்க. அதுதான் காலமும் நேரமும் ஒருத்தனை சூழ்நிலை தான் தீர்மானிக்குது. அதனால் நம்ம பின்னாடி நூறு பேர் இருக்கிறவங்கெல்லாம் நமக்கு அன்புக்குரியவங்களும், எதிர்த்து நிற்கிற ஒருத்தன் வந்து எதிரியாகவும் நம்ம பார்க்கக்கூடாது. காலமும் சூழலும் தான் நம்மளை தீர்மானிக்குது. நன்றி, வணக்கம்.